டியர் ஆல், இங்கே ஒரு Butterfly நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தெரியும் அது Butterfly எப்படி இருக்குன்னு. ஷேப்பு வித்தியாசமான ஒரு Butterfly. அது அந்த வாழைப்பழ தோல் சாப்பிட்றதுக்காக இங்கே இருக்குது. It's eating.
சாப்பிடுதா?
பாருங்க, ரொம்ப இருட்டாக இருக்கிறதுனால நான் எப்படியோ எடுக்கிறேன். ஓகே, ரொம்ப அதிசயமாக தான் இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவராக இருக்குது இது இங்கேயே, எங்கேயும் நகரவே இல்லை. அவருக்கு சாப்பிட்றது மட்டும்தான் இப்போ எய்மெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், நான் இவ்வளோ நேரம் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன், ஃபோட்டோ எடுத்துகிட்ருக்கேன், வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறேன். அவர் அதை கண்டுக்கவே இல்லை. ஓகே, விட்டுட்டு போகவே மனசு வரல, இருந்தாலும் டைம் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ நல்லா தெரியுது பாருங்கள் பட்டர்ஃப்ளைன்னு.